பிரசவ வலி என்பது ஒரு மறுபிறவியை எடுப்பதற்கு சமம் என்பார்கள். அப்படிப்பட்ட வலியை கூட சுகமாக என்னும் தாயின் உணர்ச்சியை பிறரால் புரிந்து கொள்வது என்பது இயலாத ஒன்றே. இருந்தாலும் அந்த 9 மாதங்களில் தன் குழந்தையை கருப்பையில் சுமக்கும் தாய் ஒவ்வொரு நொடியும் தன் குழந்தைக்கு எது நல்லது, எதை சாப்பிட்டால் குழந்தைக்கு ஒவ்வாமை ஏற்படும் என்பதை அறிந்து பல தியாகங்களை செய்து தன் குழந்தை இந்த உலகத்தை காணும் நொடி அந்த தாய் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவேதும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட குழந்தை தருதலையாக வளர்ந்தால் அந்த வேதனையே அந்த தாயை வாழ்நாள் முழுவதும் கொன்றுவிடும். தாயின் பிரசவ வலியை விட கொடுமையானது பிள்ளை தருதலையாக வளர்வது. அதுபோலதான் துரோகம் ஏற்படுத்தும் வலியும். 2005-ஆம் ஆண்டு தனது ரசிகர்களின் வேண்டுகோளையும் கோரிக்கையும் ஏற்று தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற கட்சியை கேப்டன் விஜயகாந்த் தொடங்கினார். கட்சி தொடங்கியவுடன் அவர் இழந்தது எண்ணில் அடங்காதவை. இரு திராவிட கட்சிகளும் கேப்டன் விஜயகாந்துக்கு பல இன்னல்களை கொடுத்த பொழுதும் எதற்கும் பின்வாங்காமல் தாயைப் போலவே அனைத்து இன்னல்களையும் பொறுத்துக்கொண்டு தன்னை நம்பி வந்த தொண்டர்களின் எதிர்காலம் கருதி அயராது உழைத்தார். இதன் விளைவே கனவில் கூட வரலாற்று சிறப்புமிக்க தமிழக சட்டமன்றத்தை காண இயலாத தன் எளிய தொண்டர்களை தமிழக சட்டமன்றத்தின் உறுப்பினர்களாக்கி அழகு பார்த்த தாய் போன்றவர்தான் கேப்டன் அவர்கள். இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடையாளம் அவர்களின் வாழ்நாள் மட்டுமல்ல, அவர்களின் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அழிக்க முடியாத அடையாளம். ஆம், அவர்களின் வருங்கால தலைமுறைகள் பெருமையோடு கூறிக்கொள்ளலாம், என்னுடைய பாட்டன் பாட்டி தமிழக சட்டமன்றத்தின் முன்னாள் உறுப்பினர்கள் என்று. கேப்டன் இப்படி உருவாக்கிய 28 சட்டமன்ற உறுப்பினர்களில் அவரின் கடைசி வாழ்நாள் காலத்தில் கூட இருந்தது வெறும் 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே. மற்றவர்கள் பாகுபலியில் போர்க்களத்தில் தன் அரசனை முதுகில் குத்திய கட்டப்பாவை போல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திராவிட கட்சிகளின் பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு துரோகம் செய்து அவரை நிலைகுலைய செய்ததை வரலாறும் மன்னிக்காது. எந்த தேமுதிக தொண்டனும் மறக்க மாட்டான். அந்த 19 முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, எண்ணற்ற நிர்வாகிகளும் இனி கேப்டனால் நமக்கு எந்த எதிர்காலமும் இல்லை என்ற கணக்கில் மாற்று கட்சிக்கு சென்றுவிட்டனர். இப்படிப்பட்டவர்களின் வற்புறுத்தலுக்கும் கோரிக்கையையும் ஏற்று கட்சி தொடங்கி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடைந்து பின் நோயுற்று இறந்தே விட்டார் கேப்டன். ஒருவேளை அந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் எந்த தடைகள் இன்னல்கள் வந்தாலும் கடைசி வரை நமக்காக அரசியலுக்கு வந்த தலைவன் பின் நின்றிருந்தால் கேப்டன் என்ற சிங்கம் கம்பீரமாக இந்த நாட்டை ஆளுமை செய்திருக்கும். இதனால் பல மக்களின் வாழ்க்கை மாறியிருக்கும். சிலரின் துரோகத்தால் பலரின் வாழ்க்கை நாசமாய் போனதுதான் மிச்சம். இந்த பாவகணக்கை எப்படி கழிக்கப் போகிறார்களோ?
எது எப்படியோ துரோகிகளின் எண்ணிக்கை அதிகம் இருந்தாலும் கடைசி வரை கேப்டனோடும் அவர் தொடங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் கேப்டன் லட்சியம் வெல்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பயணிக்கும் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் பாராட்டியே ஆக வேண்டும். துரோகிகளை பற்றி பேசாமல் கேப்டன் அரசியலில் உச்சம் பெற்ற 2011இலிருந்து 2016 காலகட்டத்தில் இரு திராவிட கட்சிகளில் இருந்தும் தேமுதிக எம்எல்ஏக்களுக்கு பல கோடிகளில் அந்த கட்சியில் பெரிய பதவி போன்ற பேரம் பேசப்பட்டது. அது கிட்டத்தட்ட 15 கோடிகளுக்கும் மேல் என்ற செய்தி. அதைத் தொடர்ந்து தேமுதிகவிலிருந்து விலகிய பலரை நாம் அன்றைய செய்திகளிலும் தொலைக்காட்சிகளிலும் கண்டிருப்போம். அந்த காலகட்டத்தில் எந்த பேரத்திற்கும் ஆசைப்பட்டு கட்சி விட்டு விலகி செல்லாமல் கேப்டனின் கடைசி காலம் மட்டுமல்ல, இன்றளவும் தேமுதிகவில் பயணிக்கும் 29 முன்னாள் எம்எல்ஏக்களில் கேப்டனை தவிர்த்து இன்றளவும் தேமுதிகவில் பயணிக்கும் 9 எம்எல்ஏக்கள் யார் மற்றும் அவர்கள் வென்ற தொகுதி, கட்சியில் தற்பொழுது எந்த பதவியில் உள்ளார்கள் என்பதை காண்போம். திரு பார்த்தசாரதி அவர் வென்ற தொகுதி விருகம்பாக்கம். பெயருக்கேற்றாற்போல் கேப்டன் விஜயகாந்தின் கடைசி காலம் வரை அவரின் சாரதியாகவே பயணித்தவர்தான் திரு பார்த்தசாரதி அவர்கள். கேப்டனின் நிழலாகவே அறியப்பட்டவர். கேப்டனின் ஒவ்வொரு பயணத்திலும் அவரின் கூடவே இருந்து அவரின் எண்ணமாகவே செயல்பட்டவர். கேப்டன் விஜயகாந்தின் ரசிகராக இருந்து பிறகு ரசிகர் மன்ற தலைவராகவும் பின்னாளில் சட்டமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்று தற்பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை நிலைய செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். கேப்டனின் நம்பிக்கைக்குரியவரான இவரை தங்கள் பக்கம் அழைத்துக் கொண்டால் கேப்டன் விஜயகாந்த் நிலை குலைந்து போவார் என்பதால் இரு திராவிட கட்சிகளும் இவரை தங்கள் பக்கம் சேர்த்துக் கொள்ள எவ்வளவோ முயன்றும் இவர் கடைசி வரை என் மூச்சு கேப்டனுக்காகவே என்று உறுதியோடு நின்றார். இந்த நம்பிக்கைக்குரிய மாமனிதர் திரு பார்த்தசாரதி. எல். வெங்கடேசன் வென்ற தொகுதி திருக்கோவிலூர். இவர் தீவிர களப்பணியாளர் என்பதை எந்த ஒரு தேமுதிக கட்சிக்காரனும் மறுக்க மாட்டான். விழுப்புரம் மாவட்டத்தின் பொறுப்பாளராக உள்ள இவர் அந்த மாவட்டத்தில் உள்ள இரு திராவிட கட்சிகளின் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடியவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கோலோச்சும் விழுப்புரம் மாவட்டத்தில் அவர்களுக்கு இணையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கட்டுக்கோப்பாகவும் சிறப்பாகவும் வழிநடத்தி கொண்டிருப்பதிலேயே இவரின் களப்பணியை உணர்ந்து கொள்ள முடியும். கட்சிக்காரர்களிடம் எளிமையுடன் பழகக்கூடியவர். கட்சிக்காரர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நேரம் காலம் பார்க்காமல் அவர்களோடு துணையாக நிற்கக்கூடியவர். கட்சிக்காரர்களின் நல்ல மற்றும் துக்க நிகழ்ச்சிகளில் தவறாது கலந்து கொள்ளக்கூடியவர். கட்சி பதவியை விசிட்டிங் கார்டு போல பயன்படுத்திக் கொள்ளாமல் தன் பொறுப்பை உணர்ந்து ஆத்மார்த்தமாக உழைப்பதால் தான் இவரை மாற்றுக் கட்சிகள் தங்கள் பக்கம் சேர்த்துக் கொள்ள எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஒருவேளை அப்படி சென்றிருந்தால் நிச்சயம் அமைச்சராக கூட அமர்ந்திருப்பார் என்பதில் எந்த ஐயமும் இருக்க முடியாது. தன் மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் எந்த ஒரு மாவட்டத்திலும் உள்ள தேமுதிக தொண்டனுக்கு பரிசித்தமானவர் என்பதே இவரின் பலம். இவர் தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தின் பொறுப்பாளராகவும் கழகத்தின் உயர்மட்ட குழு உறுப்பினராகவும் பொறுப்பு வகிக்கிறார்.
பி. சிவக்கொழுந்து வென்ற தொகுதி பண்ருட்டி. கேப்டன் விஜயகாந்தியின் ரசிகராக பயணித்த இவர் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் வென்று சட்டமன்ற உறுப்பினரானார். இவர் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். அது மட்டுமல்ல, வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடக்க உள்ள மக்கள் உரிமை மீட்பு 2.0 மாநாட்டின் பொறுப்பாளராகவும் தேமுதிக செல்வாக்கான மாவட்டம் கடலூர் என்பதே இவரின் களப்பணிக்கு சான்று. எஸ். செந்தில்குமார் வென்ற தொகுதி திருவெறும்பூர். கேப்டன் ரசிகராக தொடங்கிய இவர் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். இவர் தற்பொழுது தேமுதிகவின் கழக துணை செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். திரு டி. அனகை முருகேசன் வென்ற தொகுதி செங்கல்பட்டு. கேப்டனின் மிக தீவிர விசுவாசியான இவர் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். பல பொதுக்கூட்டங்கள், சிறப்பான கட்சிப் பணிக்காக கேப்டனால் பாராட்டப்பட்டவர். கேப்டன் முதல்வராகும் வரை காலணி அணியப்போவதில்லை என்று சபதமேற்று கேப்டன் இறக்கும் வரை காலணியே அணியாமல் பயணித்த விசுவாசி. இவர் தற்பொழுது கழக உயர்மட்ட குழு உறுப்பினராகவும் செங்கல்பட்டு மாவட்ட கழக பொறுப்பாளராகவும் பொறுப்பு வகிக்கிறார். திரு பி.ஆர். மனோகர் வென்ற தொகுதி சோளிங்கர். கேப்டன் தீவிர ரசிகரான இவர் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். இவர் தற்பொழுது இராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். திரு அழகாபுரம் ஆர். மோகன்ராஜ் வென்ற தொகுதி சேலம் வடக்கு. கேப்டனின் தீவிர விசுவாசியான இவர் சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 1,20,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். இவர் தற்பொழுது கழக மாநில கொள்கை பரப்பு செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். திரு கே. நல்லதம்பி வென்ற தொகுதி எழும்பூர். கேப்டன் ரசிகர் மன்ற காலம் தொட்டே தீவிர ரசிகரான இவர் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மிக எளிய பின்னணியில் இருந்து வந்தாலும் எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற பின் மிகப்பெரிய தொகைக்கு பேரம் பேசி மாற்றுக் கட்சிகள் அழைத்த போதும் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் கேப்டன். என் உயிர் உள்ளவரை ஒருபொழுதும் கேப்டனுக்கும் அவரின் குடும்பத்திற்கும் துரோகம் நினைக்க மாட்டேன் என்று கூறியவர். அவர் கூறியதைப் போலவே செய்தும் காட்டினார். அதற்கு சமீபத்திய உதாரணம் கடந்த பொதுக்குழு செயற்குழுவில் புதிய நிர்வாகிகள் பதவி அறிவிப்பில் அதிருப்தியில் இருந்த இவர் தேமுதிகவில் இருந்து விலகி திமுகவில் சேரவுள்ளார் என்ற செய்தி பரவலாக பேசப்பட்டது. இவரும் நான் மனவேதனையில் உள்ளதாகவும் ஆனால் ஒருபொழுதும் தேமுதிகவில் இருந்து விலக மாட்டேன் என்று கூறி வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இது இவர் கேப்டனின் மீது வைத்துள்ள விசுவாசத்தை காட்டுகிறது. இவர் தற்பொழுது கழகத்தின் முதன்மை செயற்குழு உறுப்பினராக பொறுப்பு வகிக்கிறார்.
திருமதி சுபா ஆர் வென்ற தொகுதி கெங்கவல்லி. கேப்டன் மீதும் அவரின் குடும்பத்தார் மீதும் மிகுந்த அன்பும் பாசமும் வைத்துள்ள இவர் தேமுதிக சார்பில் வெற்றி பெற்ற 29 சட்டமன்ற உறுப்பினர்களில் 2 பெண் எம்எல்ஏக்களில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு பெண் எம்எல்ஏ ஜெயலலிதா ஆதரவு சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்ட பொழுது இவருக்கும் பேரம் பேசப்பட்டதாக தகவல் இருந்த பொழுதும் அன்றைய ஆட்சியாளர்களின் பணம் பதவிக்கு விலை போகாமலும் அதிகாரத்திற்கு அடிபணியாமலும் கடைசி வரை கேப்டன் குடும்பத்திற்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருக்கும் இவரே சிங்கப்பெண். இவரின் விசுவாசத்திற்கு கிடைத்த பரிசுதான் கழகத்தின் துணை செயலாளர் பொறுப்பு. அது மட்டுமல்ல, குடும்ப பொறுப்புகள் இருந்தாலும் அந்நியாரின் கட்சி பணியில் உறுதுணையாக அவருடன் சென்று பணியாற்றுவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் துரோகத்தால் விழுந்த கட்சி என்றால் அதில் தேமுதிகவிற்கே முதலிடம். துரோகிகள் பலர் விட்டு சென்றாலும் கோடிகளில் புரள வாய்ப்புகள் வந்தபொழுதும் அதை துச்சம் என தூக்கி எறிந்துவிட்டு கடைசி வரை விசுவாசிகளாக தொடரும் இவர்களை வரலாறு போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கும். வரலாற்றில் இவர்களுக்கு துரோகி என்ற கரைப்படியாத இடம் உண்டு. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் செயல்பாடு, கட்சி நிர்வாகிகள் உறுப்பினராக சேர dmdkparty.com என்ற வலைதளத்திற்கு சென்று முழு தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். Lens View, Beyond the Spotlights.